ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி சிஸ்டர். குஷி குஷியாக இருக்கிறீங்களா?
குஷி குஷியா இருக்கோம். பாபா நினைவில் இருக்கீங்களா?
நான் பாபா நினைவில் இருக்கிறோம் சிஸ்டர்.
ஓகே. சொல்லுங்க சிஸ்டர்.
இன்னைக்கு 21/8/2024 முரளி. பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் உயிரோட்டமுள்ள கலங்கரை விளக்காக இருக்கிறீங்க. நீங்கள் அனைவருக்கும் பாபாவின் அறிமுகத்தை அளிக்க வேண்டும், வீட்டுக்கு வழி சொல்லணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு பாபா கேள்வி சொல்கிறாங்க, இன்னும் போக போக எந்த ஒரு டைரக்ஷன் மற்றும் எந்த விதியின் மூலம் அநேக ஆத்மாக்கள் சந்திக்க போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
எவ்வளோ ஆத்மாக்களை சந்திப்போம் அப்படின்னு. பதில், இன்னும் போக போக நீங்கள் பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகளிடம் சென்றீர்கள் என்றால் இந்த வைகுண்டபதியின் இளவரசனாகுவதற்கு ஞானம் கொடுப்பாங்க அப்படின்னு டைரக்ஷன் நிறைய கிடைக்கும் அப்படின்னு, நிறைய பேருக்கு அப்படி டைரக்ஷன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சைகை அவர்கள் பிரம்மாவின் காட்சியின் மூலம் கிடைக்கும். குறிப்பாக பிரம்மா மற்றும் ஸ்ரீ கிருஷ்ணருடைய காட்சி தான் நிறைய கிடைக்கும் அப்படின்னு. ஆரம்பத்தில் எப்படி காட்சி கிடைக்குதோ ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் அதே போல் கடைசியில் கூட இதே மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு அவங்கள்ட்ட கேட்குறாங்க, அனைவரிடமும் கேட்க முடியாதானே, நம்ம கிட்ட தான் கேட்க முடியும், எல்லார்கிட்டையும் கேட்க முடியாது தானே அப்படின்னு நம்மளை சொல்கிறாங்க பாபா.
ம்.
நளினி குழந்தைகள் அப்படின்னு நம்மளை குறிப்பிட்றாங்க. நீங்கள் என்ன செய்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. யாருடைய நினைவில் அமர்ந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பாபாவுடைய நினைவில் இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. பாபாவுடைய நினைவில் மட்டும் அமர்ந்திருந்தீர்கள் அல்லது வேறு ஏதாவது சிந்தனை ஓடிட்டு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
பாபாவினுடைய நினைவின் மூலம் விகர்மங்கள் விநாசமாகும். இன்னும் வேற எதை நினைவு செய்கிறீங்க அதை விட்டுட்டு அப்படின்னு கேட்குறாங்க.
ம்.
இது புத்தியின் வேலை அல்லவா, இது நம்ம நினைக்கிற மட்டும்தானே அப்படின்னு. ஆத்மாக்களாகிய நாம் வீட்டிற்கு செல்ல வேண்டும், எனவே வீட்டையும் நினைவு செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வேறு என்ன செய்யணும் உங்களுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. வீட்டிற்கு சென்று அமர்ந்து கொள்ள வேண்டும். விஷ்ணுவிற்கு சுயதர்சன சக்கரம் காட்டுறாங்க. அதனுடைய அர்த்தத்தையும் பாபா இப்போது நம்மளுக்கு புரிய வைக்கிறாங்க. சுயம் என்றால் ஆத்மாவின் தரிசனம், அதாவது 84 பிறவிகளின் சக்கரமாகும். எனவே அந்த சக்கரத்தையும் சுற்றணும். நாம் 84 பிறவிகளின் சக்கரத்தை சுற்றிவிட்டு வீட்டிற்கு செல்வோம். அதையும் நம்மளுக்கு பாபா சொல்லியிருப்பாங்க.
ம்.
பிறகு அங்கிருந்து ம்.
பாபா பாபா சொல்றாங்க. பிறகு 84 வீட்டுக்கு போயிட்டு எங்க இருந்து அங்க வருவோம், சத்தியுகத்துக்கு நடிப்பு நடிக்க வருவீங்க.
ம்.
பிறகு 84 சக்கரத்தை திரும்பவும் என்ன பண்ணுவோம், சத்தியுகத்துக்கு வந்தோடனே திரும்ப 84 பிறவி நடிப்பு நடிப்போம், சக்கரத்தை சுத்துவீங்க.
ம்.
விஷ்ணுவுக்கு எந்த சக்கரமும் கிடையாது. அவர் சத்தியுகத்தினுடைய தேவதை. பிராமணர்கள் நம்ம தான் என்ன பண்றோம், சக்கரத்தை சுத்துறோம். விஷ்ணுபுரி அப்படின்னு சொல்லுங்க, அல்லது லக்ஷ்மி நாராயணபுரின்னு சொல்லுங்க, அல்லது சொர்க்கம், எல்லாமே ஒண்ணுதான். சத்தியுகம், சொர்க்கம், விஷ்ணுபுரி, லக்ஷ்மி நாராயணபுரி. சத்தியுகம் லக்ஷ்மி நாராயணருடைய ராஜ்யமா இருந்தது. ஒருவேளை ராதை கிருஷ்ணருடைய ராஜ்யம்னு சொன்னா தவறு செய்யறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா ராதா கிருஷ்ணர் ரெண்டு பேருமே சின்ன குழந்தைங்க. அவங்க திருமணம், அவங்க தனித்தனியா வேற வேற ராஜ்யத்துல குழந்தையா இருந்தாங்க.
ம்.
அவங்க திருமணத்துக்கு அப்புறம் தான் லக்ஷ்மி நாராயணருடைய ராஜ்யமா மாறுச்சு.
ம்.
ராதாகிருஷ்ணருடைய ராஜ்யம்னு கிடையாது. இருவரும் தனித்தனியினுடைய ராஜ்யத்தினுடைய இளவரசன் இளவரசி. அப்ப சுயம்பரத்துக்கு பிறகுதானே அவங்க லக்ஷ்மி நாராயணரா ஆகுறாங்க.
ம்.
ஆக விஷ்ணுவிற்கு காட்டப்பட்டுள்ள இந்த சக்கரம் உங்களுடையது.
ம்.
இப்ப பிராமணர்கள் தான் இது அனைத்து ஞானத்தையும் தெரிஞ்சிருக்கீங்க, 84 பிறவினுடைய ஞானத்தையும். இங்க நீங்க அமரும் போது அமைதியாக மட்டும் உட்காரக்கூடாது. அப்படியே உட்கார்ந்து ஆத்மா பரமாத்மான்னு சொல்லி அமைதியில உட்காரக்கூடாது. பாபா சொல்ற இந்த அனைத்து ஞானத்தையும் சக்கரத்தை சுத்தணும், ஆஸ்தியை நினைவு செய்யணும். நீங்க கலங்கரை விளக்காக இருக்கீங்க. பேசுகின்ற நடக்கின்ற கலங்கரை விளக்கம். ஒரு கண்ணுல சாந்தி தாமம். ஏன்னா நம்ம வந்து கலங்கரை விளக்கம் வந்து அங்க வந்து கப்பலுக்கு வந்து வழிகாட்டும். அது வந்து உயிர் கிடையாது, அது பேசாது. ஆனா நீங்க எல்லாருக்கும் இப்ப வழிகாட்டுறீங்க.
ம்.
ஆனா நீங்க பேசுறீங்க. உங்க பேச்சின் மூலமா இந்த ஞானத்தை புரிஞ்சு மத்தவங்களுக்கு சொல்றது மூலமா வழிகாட்டுறீங்க. உங்களுடைய ஒரு கண்ணுல சாந்தி தாமம், ஒரு கண்ணுல சுகதாமம் இருக்கணும்.
ம்.
இரண்டையுமே நினைவு செய்யணும்.
ம்.
சத்தியுகத்தையும் நினைக்கணும், பரந்தாமத்தையும் நினைக்கணும். ஏன்னா நினைவு செய்ய செய்யதான் பாவங்கள் அழியும். வீட்டை நினைச்சீங்கன்னா வீட்டுக்கு போயிடுவீங்க. பிறகு சக்கரத்தையும் நினைக்கணும். இந்த முழு சக்கரத்தின் ஞானம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். உலகத்துல யாருக்குமே பரந்தாமம்னா என்னன்னு தெரியாது, சத்தியுகத்தை பத்தி தெரியாது, 5000 வருஷத்தினுடைய ஞானம் கிடையாது.
ம்.
உங்களுக்கு தான் எல்லாமே தெரியும். தெரிஞ்ச நீங்க என்ன பண்ணணும், நினைக்கணும். நினைவின் மூலம்தான் பாவம் அழியும். வீட்டை நினைக்கிறது மூலமா வீட்டுக்கு போயிருவீங்க. பிறகு சக்கரத்தை கூட நீங்க நினைவு செய்யணும். இந்த முழு சக்கரத்தின் ஞானம் பிராமணர்கள் பிரம்மா குமாரிகள் உங்களுக்கு தான் இருக்கு. 84 பிறவிகளின் சக்கரத்தை சுத்தி இருக்கீங்க. இப்ப கடைசி பிறவிக்கு வந்துட்டோம். இது மரண லோகத்துல இருக்கும். புதிய உலகம் அமரலோகம். அமரர் என்றால் எப்பவுமே வாழ்ந்துட்டே இருக்கிறவங்க. நீங்கள் ஒருபோதும் இறக்குறதே இல்ல. இங்க இருந்து இருந்து திடீர்னு மரணம் வந்துருது. இந்த உலகத்துல எவ்வளவு வியாதிகள் ஏற்படுது. அங்க மரணத்துக்கான பயமே கிடையாது. ஏன்னா அது அமரலோகம்.
அமரலோகம்.
சொல்லுங்க சிஸ்டர்.
ம்.
நீங்கள் வயதானவர்கள் ஆகிவிடுறீங்க என்றால் கூட நாம் கர்ப்ப மாளிகையில் சென்று பிரவேசமாவோம் அப்படின்னா அந்த ஞானம் அங்கே இருக்கும். இப்போது கர்ப்ப சிறையில் தான் போகிறோம் கலியுகத்தில்.
ம்.
அங்கே கர்ப்ப மாளிகை இருக்குது. அங்கே தண்டனை அனுபவிக்க வேண்டியது அவசியமே கிடையாது. இங்கே பாவம் செய்கிறோம், அதனால அந்த காரணத்தினால தான் தண்டனை அனுபவிக்க வேண்டியது இருக்குது. மீண்டும் பாவம் செய்வதை ஆரம்பிக்கிறோம். ஒரு பிறவி எடுத்து பாவம் செஞ்சு திருப்பி அதே மாதிரி தான் பாவம் செஞ்சுட்டு இருக்கோம்.
ம். ம்.
இது பாவ ஆத்மாக்களின் உலகமாக இருக்குது. இங்கே துக்கம்தான் ஏற்படுது. அங்கே துக்கம் என்ற வார்த்தையே கிடையாது. எனவே ஒரு கண்ணில் சாந்தி தாமம், மற்றொரு கண்ணில் சுகதாமத்தையும் வையுங்க. நீங்கள் பிறவி பிறவியாக, அதாவது ஜபம் தவம் போன்றவை செய்து வந்திருக்கீங்க. ஆனால் அது ஞானம் கிடையாது, அது பக்தி ஆகும். அதில் நீங்கள் அப்படி சதோபிரதானமாக ஆவதற்கான எந்த யுக்தியுமே கிடையாது. யாருமே இதை பற்றி தெரிந்திருக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
எவ்வளவுதான் கிருஷ்ண பகவானுடைய மகா வாக்கியம், தேகம் உட்பட இந்த கீதையின் வார்த்தைகள் என்ன இருக்கிறதோ அதை மட்டும்தான் படிக்கிறாங்க, அதை மட்டும்தான் மற்றவங்களுக்கும் சொல்றாங்க. பகவான் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குவதற்காகவே வந்தபோது இப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு என்று மட்டும்தான் அவங்களுக்கு என்று மட்டுமே படிக்கிறாங்க பக்தி மார்க்கத்துல. கீதையில் பரமபிதா பரமாத்மா என்பதற்கு பதிலாக கிருஷ்ணருடைய பெயரை போட்டாங்க, அவ்வளவுதான். கிருஷ்ணர் என்பவர் ரதி, அதாவது சாரதி, உடம்பு அந்த மாதிரின்னு சொல்றாங்க. அவருக்கு ரதம் வேண்டும், ரதம் வேணுமா என்ன அப்படின்னு கேக்குறாங்க பாபா. அவரோட தேகதாரி, அவர் வந்து ஒரு தேகதாரி தான். கிருஷ்ணருடைய பெயர் யார் வைத்தாங்க அப்படின்னு கேட்டா, பிறந்த 6ஆம் நாள் வருகிறது என்றால் அனைவருக்கும் பெயர் வைப்பாங்க தானே. பாபாவை வெறுமனே சிவன் என்றுதான் சொல்லப்படுது. ஆத்மாக்களாகிய நீங்கள் பிறப்பு இறப்புல வர்றீங்க, அதனால சரீரத்தின் பெயர் மாறுகிறது. சிவபாபா பிறப்பு இறப்பில் வருவதே கிடையாது. அவர் எப்போதும் சிவனே ஆவார். புள்ளி வைக்கின்றார்கள் என்றால் சிவம் என்று சொல்கிறார்கள். புள்ளியான ஆத்மா முற்றிலும் சூட்சமமாக இருக்குது. ஒருவேளை ஆத்மாவில காட்சி ஏற்படுதுன்னா யாருக்கும் புரியறதே கிடையாது. வெறும் ஆத்மான்னு புள்ளி மட்டும் வந்ததுன்னா யாருக்குமே அதை வந்து புரிஞ்சுக்க முடியாது.
ம். புரியாது.
தேவியை பார்த்தால் குஷி ஆகிடுறாங்க. அதே இது ஒரு உருவமா தெரிஞ்சதுன்னா எனக்கு லக்ஷ்மியோட காட்சி கிடைச்சிது அல்லது நாராயணனோட காட்சி கிடைச்சிதுன்னு அப்படியே குஷி ஆயிடுறாங்க.
ம். ம்.
பிறகு என்ன பலன்? எதுவுமே கிடையாது அந்த காட்சி மூலமா, அர்த்தம் இல்லை. அது வெறுமனே பிடிவாதமாகிய பக்தி மார்க்கத்துல தான் இந்த மாதிரி நடக்குது.
ம். பக்தி பண்றாங்க பாபா.
தரிசனம் செய்தார்கள் என்றால் அதிலேயே குஷி ஆயிடுறாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு உருவம் தெரிஞ்சு அவங்க பார்த்துட்டேன் அப்படின்னா அதிலேயே குஷி ஆயிடுறாங்க. மற்றபடி முக்தி, ஜீவன் முக்தி விஷயமே அதுல இல்லை. அவை அனைத்தும் பக்தி மார்க்கமாகும்.
ம்.
இங்கே இது ஞான மார்க்கமாகும்.
பாபா
இங்கே குறிப்பாக ம்
சொல்றாங்க பக்தி மார்க்கம் வேற, ஞான மார்க்கம் வேற. பக்தி மார்க்கத்துல வந்து அதுதான் வெறும் காட்சிகள்னால என்ன பலன் இருக்கு அப்படின்னு பாபா கேக்குறாரு.
ம்
இங்கே கூட பிரம்மாவின் காட்சி ஏற்படுது.
ம் ம்
அப்ப கிருஷ்ணருடையதும் பாபா காமிச்சிருக்காரு ஆரம்பத்துல. இந்த பிரம்மா கிட்ட போனீங்கன்னா நீங்க கிருஷ்ணபுரி அல்லது வைகுண்டத்துக்கு செல்லலாம்னு சொல்லுவாங்க.
ஆ
லட்சுமி நாராயணனுடைய காட்சி கூட கிடைக்கும்.
ம்
அப்ப காட்சி கிடைச்சிருச்சுன்னா சத்கதி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு கிடையாது. இப்ப இன்னும் வரக்கூடிய காலங்கள்ல பாபா சொல்றாரு நிறைய காட்சிகள்.
ம்
ஆரம்பத்துல வந்து நிறைய பேருக்கு கிருஷ்ணர் தான் அங்க நார்த் சைடு வந்து ரொம்ப விரும்பி கும்பிடுவாங்கல்ல, அதனால அவங்களுடைய காட்சி அதிகமா பாபா காமிச்சாரு. பாபாவுடைய காட்சி, பிரம்மா பாபா காட்சி, அப்புறம் கிருஷ்ணருடைய காட்சி.
ம்
அப்ப இவர் தான் அவரு அப்படின்றத உணர்த்திட்டு அப்ப இவரை தேடி எல்லாரும் வந்தாங்க.
ம்
அதே மாதிரி இப்ப கடைசி நேரத்திலையும் இந்த பிரம்மா பாபாவுடைய காட்சியை காமிச்சா, அப்ப இங்க பிரம்மா குமாரிகள்ல தானே அவர் இருக்காரு, அப்ப அந்த கிருஷ்ணனும் காட்சியும் காமிச்சு கூட்டு வருவாராம் பாபா.
ஆ ஆமாம்.
அப்ப இந்த காட்சி கிடைச்சதோட போதுமா அப்படின்னா அது கிடையாது.
ம்
இங்க போங்கன்னு அவங்களுக்கு சிக்னல் கிடைக்கும், அந்த சமிக்ஞை கிடைக்கும். இன்னும் போக போக நிறைய பேருக்கு என்ன பண்ணும், காட்சிகள் மூலமா தான் பாபா கடைசி நேரத்துலயும் அதே மாதிரி காட்சிகள் மூலமா நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப காட்சிகள் மூலமா தான் வழி கிடைக்கும்.
ம்
உங்களுடைய திருமூர்த்தி சித்திரம் கூட நாளேடுகள்ல வருது. திருமூர்த்தியினுடைய படம் வந்து கேலண்டர்ல எல்லாம் இருக்கு. அப்ப பிரம்மா குமாரிகளின் பெயர் கூட நல்ல நியூஸ் பேப்பர் அதெல்லாம் இப்ப நிறைய வருது. அதனால பிரம்மாவின் காட்சி ஏற்படும். இவர்கிட்ட போனா வைகுண்டத்தின் இளவரசன் ஆகலாம் அப்படின்னு ஞானம் அவங்களுக்கு கனவுல அந்த மாதிரி காட்சிகள்ல கிடைக்குமா. எப்படி அர்ஜுனனுக்கு விஷ்ணு மற்றும் விநாசத்தின் காட்சி கிடைச்சதோ அது போல இப்ப வரக்கூடிய காலங்கள்ல நிறைய பேருக்கு இந்த மாதிரி கிடைக்கும். நீங்கள் தாமரை மலருக்கு சமமாக ஆகணும். ஆனா நீங்க நிலையாக அப்படி இருக்கிறது இல்ல. ஆனா நம்மளால என்ன பண்ண முடியல, தொடர்ச்சியா இருக்க முடியல.
ம்
அதனால விஷ்ணுவுக்கு அலங்காரத்தை கொடுத்துட்டாங்க.
ம்
இல்லைன்னா தேவதைகளுக்கு சங்கு போன்றவற்றின் அவசியம் என்ன இருக்கு? ஏன்னா சங்கு வந்து இது வந்து பாபா அடுத்து சொல்றாரு, சங்கு வந்து பிராமணர்களுக்கு தான் காமிச்சிருக்கணும்.
ம்
ஆனா நம்ம என்ன பண்றோம், ஒரு நாள் இருக்கக்கூடிய அந்த ஸ்திதி, பாபாவுடைய நினைவு, புருஷார்த்தம் வந்து அடுத்த நாள் இருக்கிறது இல்ல.
ம்
நம்மளுடைய நிலை மாறிக்கிட்டே இருக்கான்.
ஆ ம்
அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா தேவதைகளுக்கு, சத்தியுகத்துல இருக்கக்கூடிய தேவதைகளுக்கு அதெல்லாம் காமிச்சிட்டாங்க. அவங்க ஸ்டேபிளா இருக்காங்கல்ல. ஆனா உண்மையாவே இந்த பொருள் எல்லாமே தாமரை மலர், சங்கு இதெல்லாம் உங்களுக்கான அடையாளம்.
ஆமாம்.
வாயின் மூலம் சொல்லக்கூடிய இந்த ஞானத்தை சொல்றதுக்கு தான் சங்கொலி அப்படின்னு சொல்லப்படுது.
ம்
தாமரையின் ரகசியத்தை கூட பாபா சொல்றாரு, என்னது, விலகி இருக்கணும், சேற்றுல இருந்தாலும் விலகி இருக்கணும்ன்றதுதான் தாமரையினுடைய அடையாளம்.
ம்
இதெல்லாம் அதான் என்ன பண்ணிட்டாங்க, தேவி தேவதைகளுக்கு காமிச்சிட்டாங்க. ஏன்னா நீங்க வந்து மாறிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
பிராமணர்களை நீங்கள் இந்த சமயத்துல தாமரை மலருக்கு சமமாக ஆகணும்.
ஆ.
5 விகாரங்கள் எனும் மாயையை வெல்வதற்கு அதுதான் கதாயுதம். கதாயுதம் எதுக்கு? 5 விகாரங்கள்ன்ற மாயையை வெற்றி அடையிறதுக்கு. அந்த விஷ்ணு கையில 4 இருக்குல்ல, சங்கு, சக்கரம், கதாயுதம், தாமரை.
ம். ஆமாம் ஆமாம்.
இந்த 4க்கும் பாபா விளக்கம் சொல்றாரு.
ம்.
என்னை மட்டும் நினைவு செஞ்சீங்கன்னா உங்களுடைய விகர்மங்கள் விநாசம் ஆகும்.
ஓ.
ஸ்ரீமத் படி நடந்து தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கக்கூடிய பாபாவை நினைவு செய்யுங்க.
ம்.
ஒரு பாபாவை தவிர வேற யாருமே நம்மள தூய்மையாக்க முடியாது. சொல்லுங்க சிஸ்டர்.
எங்கள் அனைவரையும் இந்த சரீரத்திலிருந்து விடுவித்து தூய்மையான உலகத்திற்கு அழைத்து செல்லுங்கள் என்றுதான் என்னை அழைத்தீங்க அப்படின்னு பாபா சொல்றாங்க. எனவே பாபா தான் வந்து அனைத்து ஆத்மாக்களையும் தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக்குறாரு. ஏனென்றால் தூய்மையற்ற ஆத்மாக்கள் வீட்டிற்கு செல்லவே முடியாது. அப்போ தூய்மையாக வேணும் அப்படின்னா என்னை நினைவு செய்யுங்க அப்படின்னு பாபா சொல்றாங்க.
ம்.
நினைவின் மூலம்தான் உங்களுடைய பாவம் அழியும். இதற்கு நான் உத்தரவாதம் கொடுக்குறேன் அப்படிங்காங்க.
ம்.
பதித்த பாவனா வாருங்கள் அப்படின்னு நம்ம தான் கூப்பிட்டோம். எங்களை தூய்மையாக்கி புதிய உலகத்திற்கு அழைச்சிட்டு போங்க அப்படின்னு. எனவே எப்படி போவீங்க அப்படின்னா எவ்வளவு சரியான விஷயத்தை வழியாக காட்டுறாரு பாபா. இப்போ பாபாவினுடைய சகஜமான ஞானம் மற்றும் சகஜமான விஷயமாகும் இது.
ம்.
அவரை நினைச்சிட்டு நம்ம அங்கே வீட்டுக்கு போகணும் அப்படிங்கிறது ஒரு சகஜமான விஷயம்தான். கர்மம் காரியங்களை செய்து கொண்டே என்னை நினைவு செய்யுங்கள் என்று பாபா சொல்றாங்க. வேலை போன்றவர்களை செய்யுங்க, உணவு சாப்பிடுங்க, சமைச்சுக்கோங்க, சாப்பிடுங்க அப்படின்னாலும் செய்யும்போது உணவு சுத்தமாக ஆயிரும். பாபாவை நினைச்சிட்டே சமைச்சிங்கன்னா உணவே சுத்தமாயிரும் அப்படிங்காங்க.
ம்.
ஆகையினால்தான் பிரம்மா போஜனம் தேவதைகளுக்கும் விரும்புவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த குழந்தைகள் கூட போக எடுத்து போறாங்க பாபாவுக்கு. அப்படி செல்லும் போதே அங்க கூட்டம் கூடுது. பிராமணர்கள் மற்றும் தேவதைகளின் கூட்டம் ரொம்ப கூடுது. போஜனத்தை சுகாரத்துக்காக வர்றாங்க, சாப்பிட்றதுக்காக.
போஜனத்தை ஸ்வீகரிக்கிறதுக்காக வராங்க.
பிராமணர்கள்
ஸ்வீகரிக்கிறதுனா ஹிந்தில, தமிழ்ல வந்து ஏற்றுக்கிறது, ஏத்துக்கிறதுக்காக வராங்க.
பிராமணர்கள் உணவு சாப்பிடுவதற்கு முன்னால மந்திரம் ஜபிக்கிறாங்க. பிரம்மா போஜனத்திற்கு நிறைய மகிமை இருக்குது. சன்னியாசிகள் பிரம்மத்தையே நினைவு செய்கிறாங்க. அவர்களுடைய தர்மமே தனிப்பட்டது. அவர்கள் எல்லைக்குட்பட்ட சன்னியாசிகள். நாங்கள் வீடு வாசல் சொத்து போன்ற அனைத்தையும் விட்டு விட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. பிறகு இப்போது உள்ளே நுழைந்து விடுறாங்க. உங்களுடைய எல்லையற்ற சந்நியாசமா, நம்மளுடைய வந்து எல்லையற்ற சந்நியாசம். நீங்கள் இந்த பழைய உலகத்தையே மறந்துடுறீங்க. நீங்கள் புதிய உலகத்திற்கு செல்ல வேண்டும். வீடு குடும்பத்தில் இருந்து கொண்டே புத்தியில் இப்போது நாம் சாந்தி தாமத்தின் வழியாக சுகதாமத்திற்கு செல்ல வேண்டும் என்பது புத்தியில எப்பவுமே இருக்குது. சாந்தி தாமத்தையும் நினைவு செய்யணும். அதே நேரம் பாபாவை சாந்தி தாமம் மற்றும் சுகதாமத்தையும் நினைவு செய்யணும். இது நம்முடைய நிறைய பிறவிகளின் கடைசி பிறவியாகும். அதாவது 84 பிறவி முடிஞ்சிருச்சு. சூரிய வம்சத்திலிருந்து சந்திர வம்சத்தினராகவும் பிறக்க அப்புறம் வைசிய சூத்திரராகவும் ஆறோம்.
பாபா சொல்றாங்க, அவங்க ஆத்மாதான் பரமாத்மான்னு சொல்றாங்க.
அவ ம்
உலகத்துல பக்தின்னு என்ன சொல்லிட்டாங்க, எல்லாருக்குள்ளேயும் ஒவ்வொரு ஆத்மா ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இறைவன் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஆத்மால எதுவுமே ஒட்டுவதில்லைன்னு சொல்றாங்க. ஆத்மா நிர்லேப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆத்மா தான் பரமாத்மான்னு சொல்றாங்க.
ம்
இது கூட அவர்களுடைய தலைகீழான அர்த்தம். தலைகீழா புரிஞ்சிருக்காங்க. நான் தான் அது என்பதின் அர்த்தத்தை, ஹம்சோ சோகம் அப்படின்ற அர்த்தத்தை பாபா தான் புரிய வைக்கிறாரு. ஆத்மா நான், பரமாத்மா பரமபிதா பரமாத்மாவின் குழந்தை. முதன் முதல்ல நாம் சொர்க்கவாசி தேவதைகளா இருந்தோம். பிறகு என்ன ஆயிட்டோம், சந்திரவம்ச சத்திரியர்களா ஆனோம். அப்புறம் 2500 ஆண்டுகள் முடிஞ்சு வைசிய சூத்திரர்கள் வம்சத்தவர்களாக விகாரிகளா ஆயிட்டோம். இப்ப நம்ம சங்கம யுகத்துல பிராமணர்களா இருக்கோம். உச்சி குடிமி நம்ம தான் உச்சி குடுமி. இங்க அமர்ந்திருக்கோம்.
ம்
84 பிறவிகளின் குட்டிக்கரணம் விளையாட்டு விளையாடுறோம். இது குட்டிக்கரண விளையாட்டினுடைய ஞானம். உட்டிக்கரணம்னு என்ன பண்றோம், தலை மேல வரும், அப்புறம் கீழே வரும், மேல வரும், கீழே வரும், இதேதான்.
ம்
முன்பெல்லாம் தீர்த்தங்களுக்கு செல்றாங்கன்னா இப்படி குட்டிக்கரணம் செய்து அடையாளம் போட்டுட்டு போறாங்க பக்தியில தீர்த்த ஸ்தலங்கள்ல. இப்ப உங்களுடையது உண்மையான தீர்த்த யாத்திரை.
ம்
சாந்திதாமம் மற்றும் சுகதாமம் போறது. நீங்கள் ஆன்மீக வழிகாட்டிகளா இருக்கீங்க. அனைவருக்குமே வழி சொல்றீங்க. பாபாவை நினைவு செஞ்சீங்கன்னா சாந்தி தாமத்துக்கு போவீங்க. சாதுக்கள் சன்னியாசிகள் போன்ற அனைவருமே சாந்தி தாமம் போறதுக்காக தான் உழைக்கிறாங்க. எல்லாருமே முக்தி வேணும், பிறக்காத நிலை வேணும் அப்படின்னு தான் கேக்குறாங்க. ஆனா யாருமே அங்க போக முடியாது. அனைவரும் மொத்தமா பாபா கூட்டிட்டு போகும்போது தான் நம்ம போக முடியும். சத்தியுகத்துல ரொம்ப குறைவானவர்கள் தான் இருக்காங்க. பிறகு கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துகிட்டே போகுது. நீங்கள் சுயதர்சன சக்கரதாரிகளா இப்ப இருக்கீங்க. ஆனா தேவதைகள் அப்படி இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அங்க அந்த சத்தியுகத்துல இருக்கிற வாழ்க்கையை தவிர வேற எந்த ஞானமுமே இருக்காது. உங்களுக்கு தான் 84 பிறவியை பத்தின ஞானம் இருக்கு. இந்த சமயத்துல உங்களுக்கு மாயாவோடு யுத்தம் நடந்துகிட்டே இருக்கு. அந்த சண்டையில கூட யார் பலசாலின்னு புரிஞ்சிருக்காங்களோ அவங்க என்ன பண்ணாங்க, பலமற்றவங்க அவங்களுடைய கால்ல விழுந்து சரணடைஞ்சிருவாங்க.
போதும் அப்படின்ற மாதிரி. இப்ப நீங்க யாருடைய கால்ல சரணடைகிறீங்க? ஆண் பெண் இருபாலருமே சொல்றீங்க, நாங்கள் தங்களுடைய கால்ல தான் சரணடைகிறோம். என்னுடையவர் ஒரே ஒரு சிவத்தந்தை தான், வேற யாரும் இல்ல. அனைத்து ஆத்துமாக்களுக்கும் அப்பா அவர்தான். அந்த ஒருவருடைய குழந்தைகள் நீங்க. சாது சன்னியாசிகள் ஒருத்தர் கிடையாது, அநேக என்ன பண்றாங்க சாது சன்னியாசிகள் வந்து நான் எனக்கு நானே கடவுள் நானே கடவுள் எல்லாருமே தன்னை பகவானா மாத்திடுறாங்க. சொல்லுங்க.
யார் வீட்டில் கோபித்து கொண்டு வெளியேறுகிறார்களோ அவர்கள் பகவான் என்று கூறிக்கொள்கிறார்கள். அவங்க சாது சன்னியாசிகள்.
வீட்டை விட்டுட்டு வந்துட்டு உடனே நான் தான் கடவுள்னு உக்காந்துடுறாங்க ஏதாவது மரத்தடியில.
பிறகு ஆமா, பிறகு பெரிய பெரிய செல்வந்தர்கள் கோடீஸ்வரர்கள்லாம் அவங்ககிட்ட போறாங்க, சிஷ்யராயிடுறாங்க.
ம் ம்
அப்புறம் அந்த டைம்ல அவங்களுடைய உணவு பழக்கங்கள்ல எல்லாமே மாறி போயிடுது.
ம்
சதோ பிரதானமான மனிதர்கள் தானே, அதனால அவங்க இந்துக்கள் தங்களுடைய தர்மத்தையே இப்போ மறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மையில் நீங்கள் ஆதி சனாதன தேவி தேவதை தர்மத்தை சேர்ந்தவங்க, ஆனால் தூய்மையற்றவர்களாக ஆயிட்டீங்க. ஆகையினால தங்களை தேவதை என்று சொல்லிக்கொள்ள முடியாது, அப்படித்தானே அப்படின்னு பாபா சொல்றாங்க. அந்த தர்மம் மறைந்து விட்டது. மனிதர்கள் எவ்வளவு விகாரமுடைய குற்றப்பார்வை உடையவர்களாக இருக்கிறாங்க. ஒரு மந்திரி பாபாவிடம் வந்தாராமா, என்னுடைய பார்வை குற்றப்பார்வையா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். குழந்தைகளே, குற்றப்பார்வை உடையவர்களாக ஆனீங்கன்னா அப்போ இதை வந்து புரிஞ்சிக்க முடியாது. எதுவரை குற்றப்பார்வை செல்கிறதோ அதுவரை நீங்கள் தூய்மையற்றவர்களாக தான் இருப்பீங்க. தங்களை சகோதர சகோதரர்கள் என்று புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த குற்ற பார்வையே போயிடும். நாம் ஆத்மாக்கள் சகோதர சகோதரிகளாவோம் அப்படின்னு தந்தையிடமிருந்து ஆஸ்தி எடுத்துக்கிறோம். இப்போ ஆத்மாவின் சிம்மாசனம் இரு புருவத்தின் மத்தியாகும். இதனை அழிவற்ற சிம்மாசனம் அப்படின்னு சொல்றோம். அழிவற்ற ஆத்மா இந்த சிம்மாசனத்தில் அமர்ந்திருக்குது. இது மண்ணாலான பொம்மை தான் அந்த உடம்பு. முழு நடிப்பும் ஆத்மாவில் தான் இருக்குது. நான் 5000 ஆண்டுகளுக்கு பிறகு குழந்தைகளாகிய உங்களுக்கு ஆஸ்தி கொடுப்பதற்காக வர்றேன் அப்படின்னு பாபா சொல்றாங்க. நாம் ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி, ஆஸ்தியை பெறுவதற்காக நம்மெல்லாம் பாபா கிட்ட போறோம். சத்தியுகத்தில் அளவற்ற செல்வம் இருந்தது. நீங்கள் 21 தலைமுறைக்கு தேவதையாக ஆனீங்க. வயதாகாமல் யாரும் ஒருபோதும் இறக்க மாட்டாங்க. இங்கே அமர்ந்து அமர்ந்து திடீரென்று இறந்துடுறாங்க. கர்ப்பத்தில் உள்ளேயும் கூட நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க குழந்தைங்க. அங்கே துக்கம் என்ற பெயரே சத்தியுகத்துல கிடையாது. அதனை சுகதாமம் ராமராஜ்யம்னு தான் சொல்ல முடியும். இது துக்கதாமம் ராவண ராஜ்யமாகும். சத்தியுகத்தில் ராவணனே இருக்கிறதே கிடையாது. எனவே இந்த 84 பிறவியின் சக்கரமும் உங்கள் புத்தியில் நிலை அப்படியே இருக்குது. நல்லா நினைவிருக்கணும், மிகுந்த குஷி இருக்கணும். நாம் புதிய உலகத்தின் அதாவது சத்தியுகத்தின் எஜமானர்களாக ஆகக்கூடியவர்கள் என்பதை நீங்கள் நல்லா தெரிஞ்சிருக்கீங்க. கீதையில் கூட பகவானுடைய மகா வாக்கியம் இருக்குது. குழந்தைகளே, தேகம் உட்பட தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விட்டுருங்க. தங்களை ஆத்மா என்று புரிந்து என்னை மட்டும் நினைவு செய்யுங்க. உங்களுடைய உண்மையிலும் உண்மையான இறை நண்பன் நான் தான் அப்படின்னு அப்பா சொல்றாங்க.
ம்.
அல்லாஹ் அலாவுதீன் நாடகம், ஹாத்மதாயி நாடகம் போன்ற அனைத்தும் இந்த சமயத்தில் தான் நடக்கிறது.
ம்.
குழந்தைகள் குறைவாக தான் பிறக்கணும் என்று இப்போது மனிதர்கள் எவ்வளவு மண்டையை உடைச்சிக்கிறாங்க. எல்லையற்ற தந்தை எவ்வளவு குறைத்து விடுறாரு. இப்போ முழு உலகத்திலேயுமே சத்தியுகத்தில் 9 லட்சம் பேர் தான் இருப்பாங்க.
ம்.
மற்றபடி இவ்வளவு கோடிக்கணக்கான மனிதர்கள் இருக்கிறதே கிடையாது சத்தியுகத்துல.
பாபா சொல்றாங்க, உலகத்துல எவ்வளோ கோடிக்கணக்கான மனிதர்கள் இப்ப இருக்காங்க.
அனைவரும் ம்
ஆனா சத்தியுகத்துல ரொம்ப கம்மியா தான் இருப்பாங்க.
ம்
9 லட்சம் பேர் தான் இருப்பாங்க. இப்ப அனைவருமே முக்தி தாமம் சாந்தி தாமத்துக்கு எல்லாரும் போயிடுவாங்க.
ம் ம்
பாபா குழந்தைங்க எல்லாரும் எங்க போயிருவோம்? சத்தியுகத்துக்கு போயிருவோம். மற்றவங்க எல்லாருமே முக்தி தாமத்துக்கு போயிருவாங்க.
ம் முக்தி தாமத்தில் இருப்பாங்க.
இது விந்தையான விஷயம் இல்லையா? இதெல்லாம் யாருக்காவது தெரியுமா உலகத்துல? ஒரு தேவி தேவதா தர்மத்தின் அடித்தளம் இட்டு விட்டு மற்ற அனைத்தையுமே அப்பா என்ன பண்ணிடுறாரு? விநாசம் பண்ணிடுறாரு. அப்ப இந்த 84 பிறவிகளின் சக்கரத்தை நல்ல விதத்துல நீங்க என்ன பண்ணணும்? புத்தியில தெரிஞ்சு நிறுத்தணும். ஏன்னா உங்களுக்கு தான் இந்த ஞானம் இருக்கு. அப்ப நீங்க தான் என்ன பண்ணணும்? புத்தியில நல்லபடியா அதை சிந்தனை பண்ணி நிறுத்தணும். இது சுயதர்சன சக்கரம். பாபா சொல்லுவார் அடிக்கடி, சுயதர்சன சக்கரத்தை சுத்துனாதான் நீங்க சக்கரவர்த்தி ராஜா ஆக முடியும். அடிக்கடி என்ன பண்ணுங்க, சுயதர்சன சக்கரத்தை சுத்துங்க, அப்ப உங்களுக்கு வேஸ்ட் தாட்ஸ், கவலை அதெல்லாம் எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்லுவாரு. மற்றபடி சக்கரத்தின் மூலம் யாருடைய கழுத்து போன்றவற்றெல்லாம் அறுக்க தேவையில்லை.
ம்
விஷ்ணு கையில சக்கரம், கிருஷ்ணர் கையில சக்கரம் எல்லாம் காமிப்பாங்க. அந்த படத்துல நாடகத்துல எல்லாம் என்ன பண்ணுவாங்க, சக்கரத்தை சுத்துனா உடனே போய் அசுரர்களுடைய தலையெல்லாம் வெட்டிட்டு வந்துரும் அந்த சக்கரம், திரும்ப அவர்கிட்டயே வந்துரும்.
ஆமாம். ம் ஆமாம்.
ஆனா பாபா இதெல்லாம் பக்தியில உண்மையான அர்த்தம் வந்து நீங்க எப்படி 84 பிறவி எப்படிலாம் வாழ்ந்தீங்கன்றது சிந்தனை பண்றதுதான் சுயதரிசன சக்கரம். சாஸ்திரங்களை கிருஷ்ணரை பத்தி அகிம்சையான விஷயங்களை எழுதிட்டாங்க. இந்த அவர் கழுத்தை வெட்டினாரு கொன்னாரு அப்படின்லாம் அனைவரையுமே சுயதர்சன சக்கரத்தால கொன்னாருன்னு சொல்லிட்டாங்க. இதெல்லாம் நிந்தனை இல்லையா அவருக்கு? எவ்வளோ ஹிம்சையாளராக அவரை மாத்திட்டாங்க. அவர் அவ்வளோ சத்தியுகத்தினுடைய முதல் இளவரசன், அவ்வளோ அகிம்சாவாதி, அவரை போய் எப்படி ஆக்கிட்டாங்க? நீங்கள் இரட்டை அகிம்சையாளர்கள். காமக்கோடாரின்ற ஹிம்சையும் வீசுறதும் கிடையாது, அப்புறம் கோபம்ன்ற ஹிம்சையும் உங்ககிட்ட கிடையாது. தேவதைகளை தூய்மையானவர்கள்னு சொல்லப்படுது. ரெண்டு ஹிம்சை முக்கியமானது பாபா சொல்லுவார். ஒண்ணு காம விகாரத்தினுடைய ஹிம்சை, அங்கேயும் சத்தியுகத்துல அது கிடையாது. இன்னொன்னு கோபத்தினுடைய ஹிம்சை. நீங்க யோக பலத்தின் மூலம் உலகத்துக்கே எஜமானர் ஆகும் போது யோக பலத்தின் மூலம் குழந்தை பிறக்காதா என்ன? முழு உலகத்தையுமே பவித்திரமா மாத்தும் போது குழந்தை பிறக்கிறது ஒரு பெரிய விஷயமா யோக சக்தியால அப்படின்னு கேக்குறாரு. இப்ப குழந்தை உருவாகணும்னு காட்சி ஏற்படுமா நம்மளுக்கு சத்தியுகத்துல? குழந்தை பிறக்க போது நமக்கு ஒரு குழந்தை வேணும்னு மனசுல எண்ணம் வந்த உடனே அந்த காட்சி வரும். இப்ப இந்த சரீரத்தை விடுவீங்க. பிறகு அதே மாதிரி என்ன பண்ணுவோம், தாய்க்கு வந்து குழந்தை பிறக்குன்ற காட்சி வரும். அதே போல நம்மளுக்கு அந்த சரீரத்தை விட போற ஆத்மாவுக்கு என்ன வரும்? வயதான ஆத்மாவுக்குன்னா இப்ப நம்ம சரீரத்தை விடணும், பிறகு நம்ம என்னவாக போறோம், இந்த மாதிரி ஒரு அழகான குழந்தையா பிறக்க போறோம்னு காட்சி நமக்கும் கிடைக்குமா? அப்ப வாயில தங்க கரண்டி இருக்கும், சரீரத்தை விட போறோம் அப்படின்னு, அப்புறம் குழந்தையா பிறக்க போறோன்ற காட்சி கிடைக்குமா? ரெண்டு பேருக்குமே அந்த காட்சி கிடைச்சிருமா? அப்ப நான் அப்ப குஷி குஷியா நம்ம என்ன பண்ண போறோம், எப்படி அந்த சரீரத்தை விட்டுட்டு இன்னொரு வீட்டுல இன்னும் உயர்வான பிறவி பிறக்க போறோம்னு கிடைக்கும் போது கவலைப்பட மாட்டோம்ல. நம்ம அமரலோகத்துல பிறவி எடுத்தா வாயில தங்க கரண்டி இருக்கும்னு நீங்க புரிஞ்சிருக்கீங்க. ஏழை பிரஜைகளும் வேணும். துக்கத்தின் விஷயம் எதுவுமே அங்க ஏழைகளா இருந்தாலும் துக்கமே கிடையாது. பிரஜைகள் கிட்ட இவ்வளோ செல்வம் பொருட்கள் போன்றவை இருக்குமா என்ன? மற்றபடி சுகம் இருக்கும், ஆயுள் நீண்டதாக இருக்கும். ராஜா ராணி செல்வந்த பிரஜைகள் எல்லாருமே பாபாவுக்கு வேணும் இல்லையா? சத்தியுகம்னாலே எல்லாமே இருக்கிறது தானே உலகம். ராஜா ராணி செல்வந்த பிரஜை எல்லாருமே வேணும். நல்லது.
எல்லாரும் ரொம்ப நல்ல நிலையில இருப்பாங்க.
எல்லாருக்குமே சுகம் இருக்கும், அந்த ஏற்றத்தாழ்வே இருக்காது அங்க. பாபா வரம் சொல்றாங்க, சர்வசக்திவான் பாபாவை இணைந்த ரூபத்தில் கூடவே வைத்திருக்கக்கூடிய வெற்றி மூர்த்தி ஆகுங்க. எந்த குழந்தைகளோடு சர்வசக்திவான் பாபா இணைஞ்சு இருக்காரோ அவங்களுக்கு சர்வ சக்திகள் மீது உரிமை இருக்கு. மற்றும் எங்க சர்வ சக்திகள் இருக்கோ அங்க வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். சதா பாபாவுடன் இணைஞ்சிருப்பது குறைவாக இருக்கிறதுனாலதான் நீங்க நினைக்கிற காரியம் எல்லாமே வெற்றி வந்து குறைவா இருக்கு. அப்பா கம்பைண்டா இல்ல. சதா துணையில இருக்கக்கூடிய அந்த அவிநாசி துணைவரை கூடவே வச்சுக்கிட்டீங்கன்னா, அழியாத தந்தை அவரை வந்து கூடவே வச்சுக்கிட்டீங்கன்னா வெற்றி உங்களுக்கு எப்பவுமே உங்களுடைய பிறப்புரிமை. ஏன்னா அவர்தான் வெற்றி மாஸ்டர் சர்வசக்திவானுக்கு முன்னும் பின்னும் சுத்திக்கிட்டே இருக்கும்.
சொல்லுங்க சிஸ்டர்.
ஸ்லோகான்னு சொல்றாங்க. யார் விகாரங்கள் என்ற அழுக்கை தொடுவது கூட இல்லையோ அவர்கள்தான் உண்மையான பிராமணர்கள் அப்படின்னு பாபா சொல்லுவாங்க. விகாரமே அவங்க மனசுல கூட இருக்கக்கூடாது. அப்பதான் நம்ம உண்மையான பிராமணர்கள். Om Shanti sister.
Okay okay sister. Om Shanti. Thank you sister.
Thank you Baba.
Thank you Baba.